அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் தான் குறிக்கோள் அப்படின்னு வரும்போது சொந்த பந்தம், நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார்கள் இப்படி பல உறவுகள் நம்மக்கிட்ட நெருக்கமாக இருந்தாலும் சில சமயங்களில் பகைமை அப்படிங்கிறது நமக்குள்ளே வந்துடுது. இந்த பகைமையால் நமக்கிடையில ஒற்றுமை என்பது இல்லாமல் போயிடுது. இதை தடுக்க தான் நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்பு கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பகைமை கொள்ளாதீர்கள், அல்லாஹ்வின் அடியார்களாகவும் சகோதரர்களாகவும் ஆகுங்கள். தனது சகோதரனை 3 நாளைக்கு மேல் வெறுப்பது ஒரு முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல என்று கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அழகான ஒரு அழகிய வழிமுறையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில உறவு முறைகள் 3 நாட்களுக்கு மேலாக வருடங்களாகவும் பேசாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் மாறுவோம். நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் சந்ததியினரையும் அல்லாஹ் மோமினாகவும் முஸ்லிமாகவும் வாழ செய்வானாக. மறுமையில் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.